வாழ்க்கை என்பது ரொம்ப ரொம்ப குறுகியதுங்க. உங்க வாழ்க்கைய பத்தி யோசிச்சுங்க. இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு விஷயமே கிடையாதுங்க. எனவே இதுக்காக உட்கார்ந்து புலம்பிக்கிட்டு ஒரு சிலர் குடிப்பழக்கத்திற்கு ஆளாகி தங்களுடைய வாழ்க்கைய அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வலிய குடிச்சு மறைக்கிறதா சொல்லிக்கிட்டு தன்னையே அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. புரியுது, வலி இருக்கத்தான் செய்யும். இல்ல என்று யாரும் சொல்ல முடியாதுதான். எல்லோரும் அப்படியான பல தருணங்களை தாண்டித்தான் வந்திருப்போம். மனிதனா பிறந்த எல்லோருக்கும் தினமும் இது ஒரு போராட்டமாகவே இருக்கும். இது எல்லாம் சேர்ந்ததுதான் வாழ்க்கை என்று எல்லோரும் ஒத்துக்கணும். ஒத்திக்கிட்டு இதனால நம்மள நாம காயப்படுத்திக்க போறோமா என்கிற ஒரு தெளிவான சிந்தனை நம்ம எல்லோருக்கிட்டையும் நிச்சயம் வரணும். யாரோ ஒருத்தர் நம்மள விட்டுட்டு போறாங்க என்கிறதுக்காக நம்மள நாமே காயப்படுத்திக்கிட்டோம் என்றால் நாம தான் பாவி, நாம தான் தோற்று போய்கிட்டே இருக்கோம் என்று புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா நம்மள விட்டு பிரிஞ்சவங்க சந்தோஷமாத்தான் இருப்பாங்க. வாழ்க்கையில சாதிச்ச யார நீங்க பார்த்தாலும் நிறைய வலிகளை சுமந்து அந்த வலிகளை உடைச்சு மேல வந்தவங்களாதான் இருப்பாங்க. எனவே உங்களுக்கும் மனதில் நிறைய வலிகள் இருக்கிறது என்றால் அதை உடைத்து வெளியே வரும்போது நீங்களும் எதையோ சாதிக்கப் போகிறீர்கள் என்பதை அந்த வலிப்பட்ட மனதிற்குள் பதிய வைத்துக் கொள்ளுங்க. எனவே அந்த வலிக்காக ஒரு சில நாட்களை செலவழியுங்கள், பரவாயில்லை. ஆனால் மீண்டு எழுந்து புதிய பாதை நோக்கி புறப்படுங்கள் சீக்கிரமாக. இந்த பதிவு உங்க யாரோடையோ வாழ்க்கைய நிச்சயம் மாற்றும் என்ற நம்பிக்கையில்.